New Syllabusல யூனிட் 7ல் சிறுபஞ்சமூலம் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை 9th standard Tamil புக்கில் சிறுபஞ்சமூலம் இருக்குது. ஸோ அதில் உள்ள டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ சிறுபஞ்சமூலம் 9th standard Tamil புக்கில் ஓப்பனிங்லேயே வந்து ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அறிவுடையார் தாமே உணர்வார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட பாடலுடைய அர்த்தம் கீழே கொடுத்துருக்காங்க. பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதை போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. அதை போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வார். ஸோ இந்த பாடலை கொடுத்துட்டு இது எதுலேருந்து, இது வந்து எது ரிலேட்டடாக உள்ளது அப்படின்னு கேட்பாங்க.